Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, அனைத்து உறவுகளையும் உதறிவிட்டு யார் உன்னை காப்பாற்றுவார்கள் என்று வந்தாயோ அந்த உறவானது இன்று உன்னை விட்டு விலக முடிவு செய்துவிட்டது. அந்த உறவுக்காக நீ ஏங்கி தவித்து ஒவ்வொரு நாளும் தூக்கமில்லாமல் உன் குடும்பத்தில் இருப்பவர்களை பகைத்து கொண்டு அனைவரையும் வாயில் வந்த வார்த்தைகளாலும் பேசிவிட்டு, யாரும் வேண்டாம் எனக்கு, என் உறவு மட்டும் இருந்தால் போதும், அதை நம்பி நான் வாழ்ந்து கொள்வேன் என்று சவால் விட்டு வந்தாய். நீ என்ன நினைத்தாய்? நாம் எப்படியும் ஜெயித்து காட்டுவோம், அப்பொழுது நம் குடும்பம் நமக்காக துணைக்கு வந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு இருந்தாய். உன்னுடைய உறவை நீ சாதாரணமாக நினைத்து விட்டாய். தேவைக்கு பயன்படுத்தி கொண்டு தூக்கி எறியும் அந்த எண்ணம் படைத்த நடிகனை நீ நம்பிவிட்டாய். அப்படிப்பட்ட ஒரு நடிப்பை நம்பி ஏமாந்து விட்டாய். இன்று யாருமே இல்லாமல் நிற்கிறாய். நீ யார் உதவி செய்வார்கள், யார் காப்பாற்றுவார்கள், யாரை நம்பி வந்தோம் என்று மிகவும் கவலையாக இருக்கிறாய். உன்னுடைய கவலைகளானது சொல்ல முடியாத சோகம். ஏனென்றால் முழு வாழ்க்கையையும் ஒப்படைத்து விட்டாய். உன்னுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஒப்படைத்து விட்டாய். உன் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை ரகசியங்களையும் ஒப்படைத்து விட்டாய். யார் உன்னை காப்பாற்றுவார்கள் என்று தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் உன் குடும்பத்தை உதறிவிட்டு வந்தாயோ அந்த உறவானது இன்று உன்னை உதறி செல்லும் நிலை வந்துவிட்டது. நீ என்ன செய்வாய்? உன்னை நம்பி வந்துவிட்டு நீ என்ன செய்வாய்? யாருக்காக எங்கு செல்வாய்? உனக்கு யார் இருக்கிறார்கள்? நம்மை விட்டால் அவளுக்கு யார் இருக்கிறார்கள் என்று சிறிது கூட கலங்காமல், சிறிது கூட கவலைப்படாமல் எந்த நேரத்தில் உன்னை விட்டு விலகலாம் என்று சிந்தித்து கொண்டிருக்கும் அந்த உறவுக்காக இன்றும் ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். எப்படியாவது மாறிவிட மாட்டார்களா? நாம் வாழ்ந்து காட்டிவிட மாட்டோமா? நம்முடைய ஒரு பெற்றோர்களுக்கு நாம் தலை நிமிர்ந்து நின்றுவிட மாட்டோமா என்று நீ கனவு கண்டு வந்தாய். அந்த கனவு எல்லாமே சுக்குநூறாக உடைத்து எறிந்து உன்னை உதாசீனப்படுத்தி நடு ரோட்டில் நிறுத்தும் நிலையை கொண்டு வந்து நிறுத்திவிட்டது நீ கண்டுபிடித்த அந்த உறவு. உறவை என்று நம்பி உன்னுடைய வாழ்க்கை அனைத்தையும் ஒப்படைத்து எப்படியும் வாழ்ந்து விடலாம் என்று நம்பிக்கையோடு இருந்து விட்டாய். உண்மையில் அந்த சுயரூபம் உனக்கு தெரியாமல் போய்விட்டது. அதனால்தான் யாரை முழுவதாக நம்பினாலும் என்ன செய்கிறார்கள் என்று ஆராய்ச்சி பார்க்க வேண்டும். அதை விட்டுவிட்டு நம்மை உண்மையாக நாம் நம்புகிறோம், நம்மை சேர்ந்தவர்களும் அவர்களும் நம்மை உண்மையாக தான் நம்புவார்கள் என்று தவறான கண்ணோட்டத்தில் வைத்து விடுகிறீர்கள். அப்படியெல்லாம் கிடையாது. அவர்கள் சந்தர்ப்பத்துக்கு பயன்படுத்தி கிளை விட்டு கிளை தாவும் மனம் படைத்தவர்களாக இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து இன்னொரு கிளைக்கு தாவத்தான் செய்வார்கள். அப்படி போபவர்களை நீ என்னதான் பாசமாக வைத்திருந்தாலும் அவர்கள் எண்ணமானது சிதறிக்கொண்டே இருக்கும், அங்கங்கே அலைந்து கொண்டே இருக்கும். உண்மையான அன்பாக வாழ வேண்டும் என்று நினைத்திருந்தால் ஒரு உறவு கிடைத்த உடனே அந்த உறவை வைத்துக்கொண்டு அடுத்து என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து குடும்பங்களை பெருக்கி உண்மையான வாழ்க்கை வாழ்ந்து நல்ல பேரோடு மறையும் நேரமெல்லாம் வரும். அதையெல்லாம் அவர்கள் எடுத்துக்கொள்வதில்லை. அப்பப்போ யாரெல்லாம் கிடைக்கிறார்களோ அவர்களை பயன்படுத்தி கொண்டு உதாசீனப்படுத்தி உதறி தள்ளிவிட்டு அழும் அழுகையை கூட அவர்கள் சட்டை செய்வது கிடையாது. அவர்களுக்கு மற்றவர்கள் அழுவும்போது வேடிக்கையாக இருக்கிறது. ஏனென்றால் தவறு அவர்கள் பக்கம் இருக்கிறது. அந்த நேரத்தில் ஆறுதல் சொல்ல வந்தால் அவர்கள் வைத்து வாழ வேண்டியிருக்கும். அதனால் அவர்கள் தூக்கி எறிந்துவிட்டு போக தயாராக இருக்கும் பொழுது நீ என்னதான் பாச வார்த்தைகள் காட்டினாலும், அன்பை காட்டினாலும், உறவை உண்மையாக காட்டினாலும், அன்பான வார்த்தைகளை நீ எவ்வளவுதான் கொட்டி கொட்டி பேசினாலும் அவர்கள் காதில் வாங்கி கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுடைய சிந்தனையானது வேறொரு இடத்தில் இருக்கிறது, அவர்களுடைய மனமானது வேறொரு இடத்தில் இருக்கிறது. அங்காவது உண்மையாக இருப்பார்கள் என்று நீ நினைத்தால் அது தவறு. அங்கும் அவர்கள் உண்மையாக இருக்க மாட்டார்கள். அங்கும் போய் ஏமாற்றதான் செய்வார்கள். அது புரியாமல் இன்னொரு உறவு ஏமாற துடித்து கொண்டு இருக்கிறது. மொத்தத்தில் அன்பை விலை பேசி விடுகிறார்கள், அன்பை உதாசீனப்படுத்தி விடுகிறார்கள். அதில் தேவையில்லாமல் இப்படி போய் மாட்டிக்கொண்டு விடுகிறாய். என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருக்கிறாய். யாரிடம் செல்வது என்று தெரியவில்லை. இந்த கேவலமான வாழ்க்கையை யாரிடம் போய் சொல்வதும் என்று தெரியவில்லை. ஏனென்றால் நீ எடுத்த முடிவில்தான் இப்பொழுது மாற்றிக்கொண்டாய். வேறு யாரும் உன்னை எடுத்துக்கொண்டு போய் விடவில்லை. உன்னுடைய தேவையில்லாத என்ன சொல்வது என்று எனக்கே புரியவில்லை. அப்படி ஒரு மனநிலையில் நீ உன்னை ஏமாற்றி கொண்டு விட்டாய். இதே ஒரு பெரியவர்களோ யாரோ உன்னுடன் இருந்திருந்தால் அவர்கள் எடுத்து சொல்லி இருப்பார்கள். நீ தான் அப்பொழுது எந்த செய்தியையுமே காதில் வாங்க தயாராக இல்லையே. உனக்கு யார் சொன்னாலுமே உதாசீனப்படுத்துவதின் எண்ணமாகவே இருந்தாய். அனைவரும் உனக்கு நல்லதுதான் சொல்வார்கள். உன்னை தூக்கி பாராட்டி வளர்த்தவர்கள் உனக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரோ ஒருவர் வருவதும் அவர்களுக்கு முன்னால் நீ அவர்களை அலட்சியப்படுத்துவதுமாக இருந்தால் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இன்று வந்த நிலை உனக்கு எவ்வளவு பெரிய கொடுமையான நிலை தெரியுமா? உன்னை எப்படியெல்லாம் மாட்டிவிட்டு செல்கிறார்கள் தெரியுமா? உன்னை எவ்வளவு யாருமே இல்லாத ஒரு இடத்தில் தனியாக இருந்து நீ என்ன செய்வாய், யார் உன்னை காப்பாற்றுவார் என்ற சிறிது சிந்தனை கூட இல்லாமல் கேவலமான எண்ணத்தோடு எப்படியோ தொலையட்டும் என்று, எங்கோ கெட்டு போகட்டும் என்ற எண்ணத்தோடு அவர்கள் சுயநலத்திற்காக இப்படி ஒரு பெண்ணை விட்டு செல்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒருவனை என்றுமே நினைத்து பார்க்காதே. உனக்கு நான் இருக்கிறேன், இந்த வாராகி இருக்கிறேன். உனக்கு புது உறவையும் புதுமையாக உனக்கு இருக்கும் அத்தனை உறவுகளையும் உனக்கு நான் கொண்டு வந்து நிறுத்துகிறேன். உன்மேல் பாசம் செலுத்துவதற்கு உறவுகளை நான் தருகிறேன். உனக்கு இந்த வாராகியிடம் வந்துவிடு, உனக்கு நல்லது நடக்கும். நீ தைரியமாக இரு. தனியாக இருக்கிறோமே என்று தளர்ந்து போய்விடாதே. நீ தனியாக இல்லை, உன்னோடு வாராகி இருக்கிறேன். உனக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தந்து உன்னை காப்பாற்றுவேன். இனியாவது யாரிடம் பழகினாலும் என்ன பேசினாலும் சுதாரிப்பாக பேச கற்றுக்கொள். உனக்கு யார் என்ன விதமாக பேசுகிறார்கள், தவறாக பேசுகிறார்களா, சரியாக பேசுகிறார்களா, அன்பு இல்லாமல் பேசுகிறார்களா, நம்மை எங்காவது தள்ளி விட்டு விடுவார்களா, ஏதாவது வம்பில் மாட்டி விட்டு விடுவார்களா, இவர்களிடம் பேசலாமா பேசக்கூடாதா என்றெல்லாம் நீ யோசித்து பழக கற்றுக்கொள். உனக்கு நீயே யோசனையை தரவில்லை என்றால் உனக்கு வேறு யாரும் தந்து பெரிதாக சாதித்து விட முடியாது. ஏன் தெரியுமா? மற்றவர்கள் சொல்லும் யோசனையானது அந்த நேரத்தில் காதில் வாங்கி அப்படியே போய்விடும். ஆனால் நீ யோசிக்க ஆரம்பித்தாய் என்றால் உன்னுடைய யோசனைகள் படிப்படியாக வளர்ந்து கொண்டே போகும் பொழுது எது சரியான முடிவோ அதை நீ எடுக்க ஆரம்பித்து விடுவாய். அதனால்தான் உன்னுடைய யோசனையை வைத்து நீ செயல்படு என்று சொல்கிறேன். உன்னுடைய சிந்தனைகள் நல்ல முடிவாக இருக்கட்டும், இந்த வாராகி தரும் முடிவாக இருக்கட்டும். இந்த வாராகி உன்னை கைவிடாமல் காப்பாற்றுவேன். இந்த வாராகியிடம் வா, உனக்கு நல்லது நடக்க நான் உதவி செய்து உனக்கு நல்ல உறவுகளை நான் தருகிறேன். உன் வாழ்க்கை சிதைந்து விட்டது என்று சிறிதும் யோசிக்காதே. இனி வரும் காலங்கள் உனக்கு வசந்த காலமாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை அப்படி ஒரு ஜொலிப்பான வாழ்க்கையாக இருக்கும். நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று விரும்பினாயோ அந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். நீ வாழ நினைத்தபடி வாழலாம். உனக்கு சந்தோஷமான குடும்பத்தை நான் அமைத்து தருகிறேன். இப்பொழுது நடந்துவிட்டதை நினைத்து நினைத்து வருத்தப்படாதே. அன்பே இல்லாத ஒருவரின் அன்பை எதிர்பார்த்து ஏமாந்தது போதும். பிறகும் அதை நினைத்து இப்படி ஒரு கசப்பான வாழ்க்கை உன் வாழ்க்கையில் வந்தது என்பதனை மறந்துவிட்டு சந்தோஷமாக இரு. நீ உன்னுடைய துக்கங்களை முதலில் விரட்டி அடித்து விடு. சந்தோஷத்தை முதலில் கொண்டு வா. உனக்கு நல்லது நடப்பது போல் நான் செய்து உனக்கு தருகிறேன். எந்த சூழ்நிலையிலும் பழைய நிகழ்வை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இனி வரும் காலங்கள் உனக்கு வசந்த காலமாக அமைத்து தர இந்த வாராகி இருக்கிறேன். உனக்கு நல்லதுதான் நடக்கும். நிச்சயம் நான் நடத்தி தருவேன். உன் வாழ்க்கை இனிமேல் சிறப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
தைரியமாக இரு. ஜெய் வாராகி.